வணக்கம். இன்று நவராத்திரியின் 4ஆம் நாள். மகாலட்சுமிக்கு உகந்த இந்த நாளில் மகாலட்சுமி தாயாரின் துதிப்பாடல் ஒன்று. திருவே என் இல்லம் வருவாயே, திருவே என் இல்லம் வருவாயே, திருமாலின் தேவி வருவாயே, திருவே என் இல்லம் வருவாயே. பங்கஜலோசனி பரமதயாபரி, பங்கஜலோசனி பரமதயாபரி, கமலமனோகரி கருணாகரிணி, கமலமனோகரி கருணாகரிணி, எங்கும் திகழும் இனிய பொற்பாதம், எங்கும் திகழும் இனிய பொற்பாதம், எங்கள் இல்லத்தில் பதிந்திட வேண்டும் உன் இனிய பொற்பாதம், எங்கள் இல்லத்தில் பதிந்திட வேண்டும். பிள்ளைகள் எத்தனை தவறுகள் செய்தாலும் தள்ளியே வெறுப்பது தாயுனக்கழகோ. பிள்ளைகள் எத்தனை தவறுகள் செய்தாலும் தள்ளியே வெறுப்பது தாயுனக்கழகோ. உள்ளம் வந்து ஒரு பிடி செல்வம் அள்ளி தருவாய் வெள்ளிக்கிழமையில். உள்ளம் வந்து ஒரு பிடி செல்வம் அள்ளி தருவாய் வெள்ளிக்கிழமையில். அம்மா உன்னை வேண்டிய நின்றோம், அருளொடு பொருளும் தருவாய் நீயே. அம்மா உன்னை வேண்டிய நின்றோம், அருளொடு பொருளும் தருவாய் நீயே. எங்கள் இல்லம் வருவாயம்மா, என்றும் இன்பம் தருவாயம்மா. எங்கள் இல்லம் வருவாயம்மா, என்றும் இன்பம் தருவாயம்மா, என்றும் இன்பம் தருவாயம்மா. பாடலை கேட்ட அனைவருக்கும் அன்னையின் அருள் கிட்டட்டும். நன்றி, வணக்கம்.